முத்தையன்கட்டில் தமிழ் இளைஞனின் படுகொலை, இராணுவ பேச்சாளர் விளக்கம். கொழும்பில் மாபெரும் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது. இதயபூர்வமான யாழ்ப்பாணத்துக்கு ஒற்றுமையின் தூய்மையான நெடும்பயணம் எனும் துணைப்பொருளில் புகையிரத பயணம். பதினெட்டாம் திகதி காலை முதல் மாலை நான்கு மணி வரையில் ஹர்த்தால், சி வி கே சிவஞானம் விளக்கம். கம்மன் பிளவுக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. வசந்த கர்ணகொட வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை, அதிருப்தி வெளியிட்டுள்ள அமெரிக்கா. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம், இலங்கையிடம் கேள்வி எழுப்பிய சர்வதேச அறிக்கை. செம்மணி உட்பட பல விடயங்களுக்கு தீர்வு கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம். ஐம்பத்து மூன்று வருடங்களுக்கு பின்னர் வடக்கு மக்களுக்கு விடிவு, வேதநாயகன் தெரிவிப்பு. யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை. நாளை பல கட்சிகளிடையே ரகசிய கலந்துரையாடல், அரசை கவிழ்க்க சதியா? முதல் முறையாக இலவச காணி பத்திரம் தமிழ் மொழியில் வழங்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் இடம்பெற்றது.
தொடர்வது விரிவான செய்திகள். அறுபது வருடங்களாக புனரமைக்காமல் அரசாங்கத்தினால் புறக்கணிக்கப்பட்டு வரும் மீசாலை தட்டாங்குளம் வீதியை புனரமைக்குமாறு உத்தரவிடக் கோரி கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
வழக்கின் பிரதிவாதிகளாக சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளர், உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் குறித்த வீதியில் வசித்து வரும் வாகிசன் என்பவரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் மனுதாரர்கள் தரப்பில் குறிப்பிடப்பட்டது. மீசாலை தட்டாங்குளம் வீதி முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி, மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மாணவர்களும் ஏராளமான பொதுமக்களும் பிரயாணம் செய்ய பயன்படுத்தும் பிரதான வீதியாக காணப்படுகிறது. இந்த வீதி கடந்த அறுபது வருடங்களுக்கு மேலாக எந்தவிதமான புனரமைப்பும் செய்யப்படவில்லை. இவ்விடயம் தொடர்பில் சகல அரசு திணைக்களங்களுக்கு தெரியப்படுத்தியும் புனரமைக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருந்த போதும் எந்தவிதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் குறித்த வீதியினை புனரமைப்பதற்கான மனுதாரருக்கு முன்னாள் பிரதேச சபை செயலாளர் பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வடமாகாண பிரதம செயலாளர் அலுவலகத்தினால் பி எஸ் டி ஜி நிதியில் பதினெட்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் கடிதம் மூலம் அறிய தந்தும் இன்று வரை எந்தவிதமான புனரமைப்பு பணிகளும் நடைபெற்றிருக்கவில்லை. இவ்வாறு குறித்த வீதி புனரமைப்புக்காக ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாதை அடுத்து மனுதாரர் நீதிமன்றத்தை நாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் மனுதாரர் சார்பில் சட்டத்தரணி பிரவீன் பிரேமதிலக்கவும் சேச சட்டத்தரணிகளான தனுக்க ராகுமத மற்றும் ரசீத் அபேசூரி ஆகியோர் மன்றில் ஆஜராகினர். இந்த வழக்கு விசாரணைக்காக எதிர்வரும் மாதம் நாலு ஐந்தாம் திகதிகளில் நடத்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் மனுதாரர்களின் சட்டத்தரணிகளால் கூறப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தருக்கும் இராணுவத்தினருக்கும் தொடர்பில்லை என இராணுவ பேச்சாளர் வருண கமகே தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆகஸ்ட் ஏழு அன்று இரவு சிலர் ஒட்டுசுட்டான் முத்தையன்கட்டு வீதியில் உள்ள முகாமுக்குள் நுழைய முற்பட்டதை இராணுவத்தினர் தடுத்து நிறுத்தினார்கள். அவர்களில் ஒருவர் படையினரால் கைது செய்யப்பட்ட போதிலும் ஏனையவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். நாங்கள் அவர்களை துரத்திச் செல்லவில்லை. கைது செய்யப்பட்டவரையும் அவரின் பெற்றோரிடம் ஒப்படைத்தோம். இராணுவ தலைமையகத்தின் உத்தரவின் பேரில் குறித்த இராணுவ முகாமைச் சேர்ந்தவர்கள் போலீசாருக்குரிய ஒத்துழைப்பை வழங்கினார்கள். கைது செய்யப்பட்ட மூன்று இராணுவத்தினரும் மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் சடலம் தொடர்பில் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் உள்நோக்கங்களை கொண்ட பல்வேறு தரப்பினரும் இந்த விடயத்தை பயன்படுத்த முயற்சிக்கின்றனர். ஆனால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் அந்த முகாமைச் சேர்ந்தவர்களுடன் சிறந்த உறவை பேணுகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
அனைத்து பல்கலைக்கழக பிக்கு மாணவர் ஒன்றியம் கொழும்பில் போராட்டம் ஒன்றை நடத்தியது.
புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த போராட்டம் இன்று பத்தரமுல்லையில் அமைந்துள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக நடாத்தப்பட்டது. இந்த நிலையில் கல்வி அமைச்சுக்கு முன்பாக போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கலகமடக்கும் படையினரும் தயாராக இருந்துள்ளனர். இந்த நிலையில் நீர்த்தாரை பிரயோக வண்டியும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டது.
கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமான இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த காலங்களில் நடைபெற்ற பல்வேறு படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் கப்பம் கோருதல் சம்பவம் தொடர்பாக இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கந்தையா புஷ்பராஜா தற்போதைக்கு குற்றப்புலனாய்வு துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இனிய பாரதி வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அவரது முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போதைக்கு கைது செய்யப்பட்டுள்ள நபர் இனிய பாரதி மேற்கொண்ட படுகொலைகளின் துப்பாக்கிதாரியாக இருந்துள்ளதுடன் பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வு துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இதயபூர்வமான யாழ்ப்பாணத்துக்கு ஒற்றுமையின் தூய்மையான நெடும்பயணம் எனும் கருப்பொருளிலான செயற்திட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதான நிலையில் அவற்றுக்கான குழுவினர் புகையிரதம் மூலம் இன்றைய தினம் புதன்கிழமை மதியம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர்.
கிளீன் ஸ்ரீலங்கா பணிப்பாளர்களான தசுன் உதார, துலிப் சோமரத்ன மற்றும் சாரதா உள்ளிட்டவர்கள் அடங்கிய குழுவினர்களுக்கு யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்பு நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், புகையிரத நிலைய அதிபர் பிரதீபன், பிரதேச செயலகர் சுதர்சன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புகையிரதத்தில் வந்தோரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து புகையிரதத்தில் வந்த குழுவினரால் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்துக்கான தொலைக்காட்சி பெட்டியொன்றும் அன்பளிப்பு செய்யப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாக நாளைய தினம் வியாழக்கிழமை பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் மருதங்கேணி ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கிய வகையில் பருத்தித்துறை வேலாயுதம் மகாவித்தியாலயத்தில் நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை உடுவில், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கிய வகையில் உடுவில் பிரதேச செயலகத்தில் நடமாடும் சேவை இடம்பெறவுள்ளது. இந்த நடமாடும் சேவையில் ஆட்பதிவு சேவை, பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்கும் சேவைகள், ஓய்வூதிய சேவைகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சேவைகள், மோட்டார் வாகன பதிவுகள், கம்பெனி பதிவுகள், சுகாதார சேவை ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள், வடக்கு மாகாணத்தின் சகல அமைச்சுக்குரிய சேவைகள், பிரதேச செயலகம் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய சேவைகள் உள்ளிட்ட சேவைகளை பொதுமக்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம், வடக்கு மாகாண சபை, மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்கள் என்பன இணைந்து இந்த நடமாடும் சேவையினை ஒழுங்குபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சாரதாஞ்சலி மனோகரன், ஜனாதிபதி சிரேஷ்ட உதவி செயலாளர். கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இதயபூர்வமாக யாழ்ப்பாணத்துக்கு என்ற தொனிப்பொருளிலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பான விழிப்புணர்வை மேற்கொள்வதற்காக நாங்கள் கொழும்பிலிருந்து இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா எனப்படுவது சமூக ரீதியாக, சுற்றுச்சூழல் ரீதியாக, ஒழுக்க ஒழுக்க நெறி ரீதியாக மக்களுடைய மனப்பாங்கிலே மாற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் அழகான வாழ்வையும் புன்னகைக்கும் மக்களையும் கட்டியெழுப்புவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு செயற்திட்டம். இது இலங்கையிலே தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மூன்று தேசிய செயற்திட்டங்களான டிஜிட்டல் ஸ்ரீலங்கா, பிரஜாசக்தி எனப்படுகின்ற வறுமை ஒழிப்பு செயற்திட்டம் ஆகியவற்றோடு இணைந்ததான மூன்றாவது செயற்திட்டமாகும். இந்த செயற்திட்டம் இந்த ஒரு வாரம் ஒரு வார காலமும் விழிப்புணர்வை ஏற்படுவ ஏற்படுத்துவதை அடிப்படையாக கொண்டு யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை நடாத்த இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நடமாடும் சேவைகள், பல சமூகத்தின் பல் பல்தரப்பட்ட வகுப்புகளுக்குமான விழிப்புணர்வு செயற்பாடுகள், சிறுவர்களுக்கான சித்திர போட்டி நிகழ்ச்சி உட்பட பல்வேறு போட்டி நிகழ்ச்சிகள் ஆகியன இந்த செயற்திட்டத்தினூடாக நடைபெற இருக்கின்றன. கிளீன் ஸ்ரீலங்கா எனப்படுவது அடிப்படையில் எங்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு அழகான வாழ்வை உருவாக்குவதற்கு எப்படி எங்களுடைய மனப்பாங்குகளை மாற்ற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டதாகவே இருக்கிறது.
வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழரசு கட்சி நாங்கள் முல்லைத்தீவு மரணம், அந்த கொலை சம்பந்தமான அல்லது ஐந்து பேரை இராணுவம் அழைத்து தாக்கியது, அதில் ஒருவர் மரணம் அடைந்தது போன்ற அந்த விடயங்களை ஒட்டி நாங்கள் அதுதான் ஒரு முக்கியமென்று இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு மக்கள் மத்தியிலே இராணுவம் அவர்களுடைய முகாம் அல்லது சிறிதோ பெரிதோ அமைந்திருக்கிறதன் காரணங்களாலே இவ்வாறான பல தாக்குதல்கள், இராணுவ அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இது ஒரு சம்பவமாக கருதி, இது ஒரு ஆங்கிலத்தில் பாயிண்டர் என்று சொல்வார்கள், சுட்டியாக கருதி இதை அடிப்படையாக கொண்டு இந்த ஊர்களில் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஆக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு ஹர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே என்னை பொறுத்தவரையில் ஹர்த்தால் சிலர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். நாளாந்த உழைப்பாளர்கள், பழுதடைகின்ற பொருள் விற்பனர்கள் போன்றவர்களுக்கு பல அசௌகரியங்கள், போக்குவரத்து தொழில் பாதிக்கும் என்பது தெரியும். ஆனால் இந்த கன கா நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழரசு கட்சி இந்த ஒரு ஒரு கடையடைப்பு அல்லது பணிப்புறக்கணிப்பு என்று சொல்லக்கூடிய கருத்தாலே அழைப்பு விடுத்த வேண்டிய நிர்பந்தம் இது வடக்கு கிழக்கு முழுவதுமாக ஒரு ஒரு எங்களுடைய ஒற்றுமையான ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை. இப்போ இந்த இராணுவம் எல்லா இடமும் இருக்கிற பொழுது இந்த இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலே இது சர்வசாதாரணமாக இராணுவம் எல்லா இடமும் செய்கிற ஒரு வேலை. அங்கே இருக்கிற மக்களோடு ஏதோ ஒரு வகையிலே அந்யோன்யப்படுத்தி அவர்களை சில இடங்களிலே அவர்களை இந்த மது போதை அல்லது போதை வஸ்துகளுக்குள்ளே ஆட்படுத்தி தங்களுடைய தகவல் முகவர்களாக சிலரை வைத்து கொள்வதும் அவர்களை இராணுவ முகாம்களுக்கு அழைத்து செய்வதும் ஒரு பாரிய ஊடுருவலாக இந்த இராணுவம் செய்து வந்திருக்கிறது. அது எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த வகையில் இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக அல்லது சம்பவமாக பார்த்து இந்த இராணுவம் வடக்கு கிழக்கிலே மக்கள் மத்தியிலே இருக்கிற இதில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூட இராணுவம் அந்த பெரிய முகாம்களுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்று ஒரு நிபந்தனை இருந்தது. ஆனால் அது இதுவரையிலே அது நிகழவில்லை. அது அதிலும் பார்க்க மேலே மோசமான ஒரு விஸ்தரிப்புகள் நடக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது மட்டுமல்ல, இதில் மிகப்பெரிய நோக்கம் எதிர்ப்பிலும் பார்க்க இந்த இராணுவம் மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே இருந்து விலக வேண்டும் அல்லது வாபஸ் பெறப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறது தான் இந்த ஹர்த்தாலினுடைய அடிப்படை நோக்கம். அதே நேரம் இராணுவம் பல இடங்களிலே மேற்கொள்கின்ற இவ்வாறான தாக்குதல்கள், அடாவாடித்தனங்களை வெளிக்கொண்டு ஒரு உதாரணமாக காட்டுவதும் இந்த ஹர்த்தாலுடைய நோக்கம். ஆகபடியால் இது மக்கள் மக்களே ஆதரவு தர வேண்டிய ஒன்று. நாங்கள் ஏற்கனவே பதினைந்தாம் தேதி முடிவு செய்திருந்தாலும் சில காரணங்களுக்காக அதை நாங்கள் இப்பொழுது பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமைக்கு இந்த ஹர்த்தாலை தீர்மானித்திருக்கிறோம். அநேகமாக இந்த பகல் வேலை என்ற வகையில் பல பிரச்சனை இருக்காது. அநேகமாக ஒரு நாலு மணியோடு இந்த ஹர்த்தால் நிறைவு பெறும். அவை நாங்கள் கோரக்கூடியது இன்னொரு ஹர்த்தாலை நாங்கள் இப்போதே கோர அழைக்க மாட்டோம். ஆனால் இந்த ஹர்த்தால் ஒரு வெற்றிகரமானதாக மக்கள் ஆதரவான எல்லோருமே எல்லோருமே சேர்ந்து ஆதரவளித்து இந்த அரசாங்கத்துக்கு செல்லுகிற செய்தி, இராணுவ பிரசன்னத்தை கூடுமானவரை அகற்றி மக்கள் குடியிருப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் அகற்றி வேணுமென்றால் பிரதான முகாம்களுக்கு அவர்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலிலே அந்த செயல் செயல்களை வலியுறுத்துகின்ற முத்தையன்கட்டு சம்பவத்தை ஒரு ஒரு சம்பவமாக மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவே இந்த ஹர்த்தால் அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் கோருவது இந்த இந்த பேட்டியின் நோக்கம் மக்களுடைய ஆதரவு வேண்டும். இது வந்து ஏதாவது அரசியல் நோக்கத்துக்கு அடிப்படை காரணங்கள் அதில் மேலாக எங்களுடைய குரல், எங்களுடைய கோரிக்கை நியாயமானது என்ற இதை வலியுறுத்துவதற்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று அந்த ஆதரவை நோக்கி வேண்டித்தான் இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்திருக்கிறேன். மற்றபடி வேறு ஒரு அரசியல் பெரிய அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் தமிழரசு கட்சிக்கு இதில் இல்லை.
இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்த அந்த ஹர்த்தாலுக்கு வந்து மலையகத்தில் இருக்கிற ரெண்டு பிரதான கட்சிகளுமே ஆதரவு அளித்திருக்கிற நிலையில வந்து வடக்கு கிழக்கு தலைமையாக கொண்ட ஏனைய தமிழ் கட்சிகள் வந்து இது சம்பந்தமாக மௌனமான ஒரு போக்கைத்தான் கடைப்பிடிக்கணும். இதை பற்றி.
அது ஒரு வெளிப்படையாக பல கட்சிகள் இப்போ இன்றைக்கு இதையும் சொல்ல வேணும், பல நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன. எங்களுக்கு சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படுகிறது, சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படும். ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்வி மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம்.
வலிவடக்கில் இராணுவத்தினரால் அடாத்தாக பிடிக்கப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவித்து அக்காணிகளில் மக்கள் சுதந்திரமாக விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதியிடம் வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளின் காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தனர். யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்களாக பாதுகாப்பு காரணங்களுக்கு என கூறி தனியார் காணிகளை கையகப்படுத்தி வைத்துள்ள இராணுவத்தினர் அதில் விவசாயம் செய்கின்றனர். காணி உரிமையாளர்கள் விவசாயம் செய்ய முடியாது வறுமையில் வாடுகின்றனர். தனியார் காணிகளை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்வது சட்டவிரோதமானது. அது மாத்திரமன்றி மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் இராணுவத்தினர் எவ்வாறு விவசாயம், பண்ணை, வியாபாரங்கள் நடத்தி வருமானத்தை பெற முடியும்? அவ்வாறு பெறப்படும் பணம் எங்கே செல்கிறது? அந்த பணம் திரைசேரிக்கு அனுப்பப்படுகிறதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. எனவே யுத்தம் முடிந்து பதினாறு வருட காலமாக பாதுகாப்பு காரணம் என கூறி தனியார் காணிகளை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்து வருமானத்தை ஈட்டி வருவதனால் காணி உரிமையாளர்கள் நஷ்டஈடுகளை வழங்க வேண்டும். இதேவேளை அவர்களின் காணிகளை உடனடியாக விடுவித்து அவர்களை விவசாயம் செய்து தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேவேளை நடந்து செல்லவோ துவிச்சக்கர வண்டியில் செல்லவோ முடியாத நிலை காணப்படுவதுடன் இரவு ஏழு மணி முதல் காலை ஆறு மணி வரை போக்குவரத்து தடை போன்ற கட்டுப்பாடுகளுடன் திறக்கப்பட்டுள்ள பலாலி வீதியால் மக்கள் சுதந்திரமாக போக்குவரத்து செய்வதற்கு கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்னவின் வழக்கை திசை திருப்ப உதய கம்மன்பில முயற்சிப்பதாக அவருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சட்டத்தரணி வாட்சலா நேற்று முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது உலுகதென்னவினால் கடத்தப்பட்டவர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புடையவர்கள் எனவும் தொடர்ச்சியாக கம்மன்பில பொய்க்குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து கருத்து தெரிவித்து வருகின்றார். கடத்தப்பட்டவர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களில் முப்படை அதிகாரிகளின் பிள்ளைகளும் அடங்கியுள்ளனர். குறித்த பிள்ளைகளின் பெற்றோர்களும் என்னுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்திருந்தனர். இதில் மூவினத்தைச் சேர்ந்தவர்களும் இருக்கின்றனர். பிளவின் சில கருத்துக்கள் இனவாதத்தை தூண்டி குழப்பத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. அத்தோடு அவர் இந்த வழக்கு தொடர்பில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக பல கருத்துக்களை கூறி வழக்கை திசை திருப்ப முனைகின்றனர். இந்த வழக்கு பொல்காவல நீதிமன்றத்தில் நடைபெற்ற போதும் அவரின் கருத்துக்களால் சாட்சியாளர்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அவ்வாறான நிலை கொழும்பில் நடைபெறும் வழக்கிலும் ஏற்படக்கூடாது என்பதே எமது நோக்கமாகும் என குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுகளில் கொழும்பிலிருந்து பதினோரு பேர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவின் நேவி பதினொன்று வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை என அமெரிக்கா கவலை வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் காணாமல் போதல் மற்றும் கடத்தல் தொடர்பில் அமெரிக்கா தனது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மனித உரிமைகள் நடைமுறை குறித்த இலங்கை தொடர்பான அறிக்கையில் இதனை சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அறிக்கையில் காணாமல் போதல் மற்றும் கடத்தல் தொடர்பில் குறிப்பிடப்படுகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பது உள்நாட்டு போர் அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு தொடக்கம் எண்பத்து ஒன்பது மார்க்சிய கிளர்ச்சியின் போது நடந்த மனித உரிமை குற்றங்கள் குறித்த குற்றச்சாட்டுக்களை விசாரிப்பதில் சிறிய முன்னேற்றம் மற்றும் காணப்பட்டதோடு போர்க்கால குற்றங்களுக்கு தண்டனை விலக்கு மற்றும் பொறுப்புக்கூறல் இல்லாமை ஒரு பிரச்சனையாக இருந்தது. போரின் போதும் அதன் பின்னரும் காணாமல் போனவர்களுடைய பிரச்சினை தீர்க்கப்படவில்லை. காணாமல் போனவர்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களை வழக்குகள் விசாரிப்பதில் முன்னேற்றம் இல்லாதது, அரசாங்கம் அல்லது ஓஎம்பியிடமிருந்து பதில்கள் இல்லாததும் விரக்தி அடைந்துள்ளனர். இதற்கமைய ஆகஸ்ட் மாதம் யுஎன்எச்ஆர்சிக்கு அளித்த அறிக்கையில் ஓஎச்சிஎச்ஆரின் ஆணை மற்றும் புலனாய்வு அதிகாரங்கள் இருந்த போதிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி உதவி தகுதியை மதிப்பிடுவதற்கும் நகல் தரவுத்தள உள்ளீடுகளை குறைப்பதற்கும் ஆரம்ப விசாரணைகள் மூலம் கோப்புகளை மூடுவதற்கும் ஓஎம்பி முன்னுரிமை அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணுகுமுறை குடும்பங்களுக்கு கூடுதல் ஆதாரங்களை வழங்க வேண்டிய சுமையை ஏற்படுத்துவதாக ஓஎச்சிஎச்ஆர் கவலை தெரிவித்துள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாகவும் கட்டாயமாக காணாமல் போதல் குழுவின் கட்டாயமாக காணாமல் போதலிலிருந்து அனைத்து நபர்களையும் பாதுகாப்பதற்கான சர்வதேச மாநாட்டின் முப்பத்தோராவது பிரிவின் கீழ் தகவல்களை பெறும் திறனை ஓஎச்சிஎச்ஆர் அரசாங்கத்துக்கு நினைவூட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சர்வதேச தரநிலைகளுக்கேற்ப தோண்டி எடுக்கும் ஓஎம்பியின் தொழில்நுட்ப மற்றும் நிதி திறன்கள் குறித்த கவலைகளையும் அங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூலை மாத நிலவரப்படி வடக்கு மற்றும் கிழக்கைச் சேர்ந்த இருநூற்று மூன்று நபர்களின் குடும்பங்களுக்கு மொத்தம் நாற்பது தசம் ஆறு மில்லியன் ரூபாய் நிவாரணம் வழங்கியுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் பதினைந்து மனித புதைகுழிகள் விசாரணைக்காக காத்திருக்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி விவகாரம், முல்லைத்தீவு விவகாரம் மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாடுகளுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் இன்றைய தினம் தமிழரசு கட்சியினரால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த போராட்டமானது இன்றைய தினம் காந்தி பூங்காவில் காலை ஒன்பது மணிக்கு இடம்பெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், ஸ்ரீநேசன், வைத்திய ஸ்ரீநாத், மட்ட மாநகர சபை முதல்வர் மற்றும் பிரதேச சபை மாநகர சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் படுகொலை செய்யப்பட்ட கபில்ராஜுக்கு நீதி வேண்டும், இராணுவமே வெளியேறு, வடக்கும் கிழக்கும் தமிழர்களுடைய தாயகம், இராணுவமே வெளியேறு போன்ற கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஒரு மணத்தியாலம் ஈடுபட்ட பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து வெளியேறினர். இவ்வேளை இன்று மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் பாதுகாப்பு தொடர்பாக இடம்பெற்றது. இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் வரும் நிலையில் நகர் மற்றும் காந்தி பூங்கா அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறும் பழைய கச்சேரி ஆகிய பிரதேசங்களில் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு முக்கிய சந்திகளில் நிறுத்தப்பட்டு பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நீதி கோரிய போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
Mannar காற்றாலை குறித்து ஜனாதிபதி சாதகமான பதிலை எமக்கு வழங்க வேண்டும் என பதினோராவது நாளாக முன்னெடுக்கும் போராட்டத்தில் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றனவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதிக்கும் மன்னாரிலிருந்து சென்ற குழுவினருக்கும் இடையில் விசேட சந்திப்பு இடம்பெறவுள்ள நிலையில் குறித்த பிரச்சினைக்குரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மன்னாரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு எதிர்ப்பு ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இன்றைய தினம் பதினோராவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்துக்கு ஆதரவாக சிறுதோப்பு மற்றும் அதனை அண்டிய கிராம மக்களும் வருகை தந்து ஆதரவு வழங்கியுள்ளனர். மேலும் யாழ் மறைமாவட்ட குருக்கள் மற்றும் அருட் சகோதரிகள் வருகை தந்து ஆதரவு வழங்கியுள்ளனர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களினால் கடத்தொழிலாளர்கள் பாரியளவில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறி தற்போது மாறியுள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்புகள் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்தித்து உரையாடியுள்ளனர். போராட்டம் நடத்தும் பொது அமைப்புகள் ஐந்து பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர், பிரதேச செயலாளர் போன்றோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுள்ளனர்.
காணி சீர்திருத்த ஆணைக்குழுவில் காணியில் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக காணி உறுதி இல்லாமல் வாழ்ந்து வந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் காலத்தில் விடிவு கிடைத்துள்ளது. வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மக்களுக்கு முதல் முறையாக இந்த உறுதி வழங்கப்பட்டுள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண மக்களுக்கு இன்று மிக முக்கியமான நாள். ஐம்பத்தி மூன்று வருடங்களாக வழங்கப்படாதிருந்த காணி உறுதி இன்று இந்த மக்களுக்கு கிடைக்கின்றது. இந்த அரசாங்கம் இருந்தமையால் தான் இந்த நடைமுறையும் கூட சரியான முறையில் இடம்பெற்று சரியானவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த மக்கள் நீண்ட காலம் அலைந்து திரிந்தமைக்கு இன்று விடிவு கிடைத்துள்ளது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் தலைவரை அண்மையில் நாம் எமது அலுவலகத்துக்கு அழைத்து வடக்கு மாகாணத்தில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தோம். அதற்கமைவாக பல பிரச்சினைகள் மாவட்ட செயலாளர் தலைமையில் தீர்க்கப்பட உள்ளன. ஏனையவர்களுக்கும் விரைவில் உறுதி வழங்கப்படும். ஆனாலும் இன்னமும் பல தேவைகள் உள்ளன. அவையும் படிப்படியாக தீர்க்கப்பட வேண்டும். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் காணிகளில் வசிப்போருக்கு உறுதி வழங்கப்பட்டமை போன்று ஏனைய அரச காணிகளில் வசிப்பவர்களுக்கும் உறுதிகள் வழங்கப்பட வேண்டும். அந்த செயல்முறையும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நாளைய தினம் வியாழக்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட பகுதிகளுக்கு மேலதிகமாக புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பதை கண்டறியும் நோக்குடன் கடந்த வாரம் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கையின் அறிக்கை, மண் பரிசோதனை அறிக்கை உள்ளிட்ட சில முக்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் கடந்த ஏழாம் தேதியுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஏழாம் தேதி வரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்று முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் இதுவரை நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாம் பகுதி அகழ்வு நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதியளவில் நடைபெறும் என முன்னர் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாளைய தினம் வியாழக்கிழமை நடைபெறும் வழக்கு விசாரணைகளின் போது உத்தியோகபூர்வமாக திகதி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பல கட்சி உறுப்பினர்களுக்கிடையே நாளை சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பல கட்சி உறுப்பினர்களிடையே நாளை சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸ் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகள் ஒற்றுமையை உருவாக்க இந்த கலந்துரையாடல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சகோதர மொழி ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த வாரம் முன்னாள் அமைச்சர் ஜி எஸ் பீரிஸின் இல்லத்தில் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றதாக அதன் தொடர்ச்சியாக இந்த கலந்துரையாடலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தை நேரடியாக சவால் செய்யும் நோக்கிலோ அல்லது கூட்டணியை உருவாக்கும் நோக்கிலோ இந்த கலந்துரையாடல் அமையாது. மேலும் எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையை உருவாக்குவது மட்டுமே இதன் நோக்கம் என எதிர்க்கட்சி அரசியல் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.